எதின்மேல் வாஞ்சையாய் இருக்க வேண்டும்? வாஞ்சை குறித்த வசனங்கள். தேவன் மீது வாஞ்சை. மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே, என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. சங்கீதம் நாற்பத்திரண்டு ஒன்று. உமது நாமமும் உம்மை நினைக்கும் நினைவும் எங்கள் ஆத்தும வாஞ்சையாயிருக்கிறது. ஏசாயா இருபத்தாறு எட்டு. தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. சங்கீதம் அறுபத்து மூன்று ஒன்று. என் ஆத்துமா இரவிலே உம்மை வாஞ்சிக்கிறது, எனக்குள் இருக்கிற என் ஆவியால் அதிகாலையிலும் உம்மை தேடுகிறேன். ஏசாயா இருபத்தாறு ஒன்பது. தேவனை பார்க்கும் வாஞ்சை. யோபு சொல்கிறார், அவரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும். இந்த வாஞ்சையால் என் உள்ளிந்திரியங்கள் எனக்குள் சோர்ந்து போகிறது. யோபு பத்தொன்பது இருபத்தேழு. வசனத்தின் மீது வாஞ்சை. நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். ஒன்று பேதுரு இரண்டு மூன்று. பெரோயா பட்டணத்தார் மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படியிருக்கிறதா என்று தினந்தோறும் வேதவாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாயிருந்தார்கள். அப்போஸ்தலர் பதினேழு பதினொன்று. ஆலயத்தின் மீது வாஞ்சை. என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சையும் தவனமுமாயிருக்கிறது. சங்கீதம் எண்பத்து நான்கு இரண்டு. கர்த்தாவே, உமது ஆலயமாகிய வாசஸ்தலத்தையும் உமது மகிமை தங்கிய ஸ்தானத்தையும் வாஞ்சிக்கிறேன். சங்கீதம் இருபத்தாறு எட்டு. தேவ கட்டளைகள் நியாயங்கள் மீது வாஞ்சை. இதோ, உம்முடைய கட்டளைகள் மேல் வாஞ்சையாயிருக்கிறேன், உமது நீதியால் என்னை உயிர்ப்பியும். சங்கீதம் நூற்று பத்தொன்பது நாற்பது. உமது நியாயங்கள் மேல் என் ஆத்துமா எக்காலமும் வைத்திருக்கிற வாஞ்சையினால் தொய்ந்து போகிறது. சங்கீதம் நூற்று பத்தொன்பது இருபது.
உம்முடைய கற்பனைகளை நான் வாஞ்சிக்கிறபடியால் என் வாயை ஆ என்று திறந்து அவைகளுக்கு ஏங்குகிறேன். சங்கீதம் நூற்று பத்தொன்பது நூற்று முப்பத்தொன்று. பரலோகத்தை குறித்த வாஞ்சை. இந்த கூடாரத்திலே நாம் தவித்து நம்முடைய பரம வாசஸ்தலத்தை தரித்துக்கொள்ள மிகவும் வாஞ்சையுள்ளவர்களாயிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஐந்து இரண்டு. ஆம், இப்படிப்பட்ட வாஞ்சை உடையவர்களை தேவன் உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார். வேதம் சொல்கிறது, அவன் என்னிடத்தில் வாஞ்சையாயிருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். சங்கீதம் தொன்னூற்றொன்று பதினான்கு.